எப்படி பிறந்தேன், எப்படி என்று பிற ஆஹா
எப்படி பிறந்தீங்க, யாரால பிறந்தீங்க, ஏன் பிறந்தீங்க, எதற்காக பிறந்தீங்க, என்ன காரணமா பிறந்தீங்க?
மாதவா, சாணியா
சாணி சாமி.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
யாருக்கு? நந்தேஸ்வரா யாருக்கு?
நானுங்க சாமி பகவானே ஆண்டவனே.
என் நந்திக்காவலா, என் நந்தீஸ்வரா, நான் தான். தெரிகிறதா?
தெரிகிறது, பார்த்தாவே தெரிகிறதே
தெரிகிறதா? தெரிகிறது தெரியுமல்லவா?
சாமி.
நான் வந்திருக்கும் தருண காலங்களில் எம்மை யார் என்று அறிந்தாயா என்ன?
தருண காலையில் பார்த்தா பாம்பாட்டி போல தெரிகிறது.
என்ன உரைத்தாய்?
களத்துல பாம்பு, கையில பாம்பு, தலைமலை ரெண்டு பாம்பு தொங்குது.
என்னை பார்த்தால் பாம்பாட்டி என்று உரைக்கிறாயா நீ?
கிடையாது கிடையாது, எங்க பண்ணி குத்துற ஒரு இருக்குது.
ஆ டேய் மாதவா,
இன்னைக்கு உத்தரவு.
ஆ
என்னை பார்த்தால் பண்ணி குத்துவது போல் தெரிகிறதா?
வேலோட வந்துருக்கிறீங்க.
இது எனது திரிசூலம்.
ஆ அது ஏதோ ஒரு சூளம், ஏதோ ஒரு சூளம்.
திரிசூலம் என்னது மாதவா?
சாமி,
யாரிடம் பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் என்று யோசித்து சிந்தித்து பேச வேண்டும்.
ஆமா.
மற்றவரிடம் பேசுவது போல் என்னிடம் பேச வேண்டாம்.
நான் ஒன்றும் பேச மாட்டேன் ஆண்டவனே.
அப்படியா?
ஆ ஆ ஆ ஊத்துட்டு ஊத்து பார்க்குறாங்க.
இருந்தாலும் இந்த சிங்கார் முன்மணியானது எதற்காக வைத்திருக்கிறார்? அது நமக்கு தெரியும்.
ஆ
இந்த நாடகத்தை எதற்காக வைத்திருக்கிறார்?
ஆயாவுக்கு
எந்த ஆயாவுக்கு? உங்க ஆயாவுக்கா?
சாமிக்கு
எந்த சாமி?
என்ன சாமி இது?
பெரியாண்டிச்சி.
ஆ
பெரியாண்டிச்சி பெரியாண்டிச்சி.
ஆ பெரிய அடிச்சாமனுக்கு
டேய் ஒழுங்கா கேளு.
கரெக்டம்மனுக்காக கரெக்டம்மனுக்காக.
கரெக்டு இன்னும் கரெக்டம்மனாக விளங்கும் மாரியம்மனுக்காக வேண்டி இன்று ஒரு
ஆ ஆ நான் அடக்கம் அரங்கேற்றம்.
சிங்காரம் உண்மையை சபையானது அமைத்திருக்கிறார். நாடகத்தை வைத்தவரும் நாடகத்தை காண வந்த அருமறை சிகிராபதங்கள் யாவற்றும் நல்லுள்ளவங்களும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாம ஆண்டவனுடைய அனுகிரகத்தை பற்றி சுகமோடு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த கரட்டு மாரியம்மன் பிரார்த்தனை ராமோஜியம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உனக்கு உனக்கு கொஞ்சம்
உண்மைதான், எந்த விதமான மாற்றமும் இல்லை, எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
சண்டாளா.
ஏன், என்ன காரணம், ஏன் இப்படி கேட்கிறாய் கேள்விகளை?
அட ஒரு நாள் ஒரு தினம்
சந்தாளா.
சரி விடு. அட சண்டாளா.
இருந்தாலும் இன்று வைக்கப்பட்டுள்ள நாடகமானது என்ன?
ஆ சிவபுராணத்தில் ஒரு பாகமாக வழங்கப்பட்ட சந்திரன் கருவ பங்கம்.
சந்திரன் கர்வபங்கம்.
கருவ பங்கம். ஆ
ஏன் உன்னுடைய வாயானது இப்படி உளறுகிறது?
இல்லைங்க, சந்திரன் கருவ பங்கம்.
ஏன் இப்படி ஆடுகிறாய்?
சந்திரன் கருவ பங்கத்திலே நாளை முக்காலுக்கு வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு?
டேய், நான் யார், உதவி என்ன சொல்ல வேண்டுமா?
உங்கள் பெயர் என்ன சொல்லுங்கள்.
ம் கங்காதரன், கங்காதரன், கவரி மனோகரன், திருநீலகண்டன், திருநேத்திரன், காலகண்டன், காலகண்டன்.
ம் ஆ கங்காதரன், கௌரி மனோகரன், திருநீலகண்டன், திருநேத்திரன், காலகண்டன், கற்பூர நேத்திரன்.
கற்பூர நேத்திரன். என் பெயர் மாதேஸ்வரன், லோகேஸ்வரன், சித்தேஸ்வரன், மகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய பல நாமங்கள் கொண்ட என் பெயர் ஆதி சிவன் என்று சொல்வார்.
பெயர் மாதேஸ்வரன், லோகேஸ்வரன், சித்தேஸ்வரன், மகேஸ்வரன், மகேஸ்வரன் ஆ ஆ ஆ சிவபெருமானே, நீ எப்படி இந்த பூவுலகில் தோன்றினீர்கள்?
ம், எப்படி பிறந்தேன், நீ எப்படி என்று பிறந்த?
எப்படி பிறந்தீங்க? யாரால பிறந்தீங்க?
ஆஹா
ஏன் பிறந்தீங்க? எதற்காக பிறந்தீங்க? எந்த காரணமா பிறந்தீங்க?
மாதவா, சாணியா இப்படி எல்லாம் கேட்க
சாணி சாமி.
மாட்டு சாணி.
கேள்வி கேட்கிறாயே, என்னதான் வயிற்றுக்கு திங்கிற?
ஆ வரப்பி.
அதையே தின்வாயாக.
பகவானே, எப்படி பிறந்தீர்கள் சாமி?
நந்தேஸ்வரா, உலகம் பிறக்கும் முன்னே ஆதி பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவராகப்பட்டவர் பிறந்திருந்தார்.
ஆ ஆ சரி.
அவருடைய அருளால் யார் பிறந்தார்?
ஆ யார் பிறந்தாங்க?
ஆதிசக்தி என்று சொல்லக்கூடிய உமா பார்வதியானவள் பிறந்தாள்.
ஆ சரிங்க.
உமா பார்வதியுடைய அருளால் மூன்று மந்திரங்களிலே உகாரம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தில் இந்த ஆதிசிவன் நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ அப்படி பிறந்து உங்களுக்கு என்ன தொழில்?
ம், எனக்கு என்ன தொழில்?
என்ன தொழில்?
உலக சீவி சிந்தல் யாவற்றவர்களுக்கும் படி இறக்கும் ஒரு கர்த்தாவாக வழங்கும் பரம கடவுள் என்பார்கள் என்னை.
ஆ ஆ அட படியிறக்கிறது என்னங்க?
எனது பெயர் பரமேஸ்வரன்.
ஆமா சரி இருக்கட்டுங்க. அப்புறம் உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதுங்களா?
ஏன் இப்படி பேசுகிறாய்?
இல்லைங்க, திருமணம் ஆகிவிட்டதா?
என்ன கேள்வி கேட்டா என்ன பார்த்து
என்ன என்ன கேட்ட அப்படி?
என்னங்க கேட்டுவிட்டேன்,
திருமணம் ஆனதா என்று கேட்கிறாயே, இது கேள்வியா?
ஆ ஆனா தெரியல.
இது கேட்கக்கூடாதா?
கேட்கக்கூடாது.
கல்யாணம் ஆகி போச்சா?
கல்யாணம் ஆகி போச்சா?
ஏய்
இல்லைங்க, கல்யாணம் ஆகிவிட்டதா?
திருமணம் ஆனதா என்று கேட்கிறாயா?
ஆ ஏதோ தெரியாம ஒரு தடவை ஆகி போச்சா?
ம், ஏய்,
ஆ
பெரிய நன்னாய் போச்சு.
தெரிந்தே ஆனது.
சரி சரி சரி.
என்னுடைய மனைவியானவள் யார்?
யாருங்க?
ஆதி சக்தி உமா பார்வதி என்று சொல்லலாம்.
ஆ சரிங்க.
சண்டாளா.
இப்போ வந்த நோக்கம்?
இரண்டாயிரத்தி பதினோரு கொண்ட என் பெயர் சிவனாக இருந்தாலும்
ஆ ஆ இங்கே தான் மாட்டிக்கிட்டு நீங்க வா.
ஒரு நாள் ஒரு தினமா.
அட ஒரு நாள் ஒரு தினமா, அட சண்டாளா.
புத்தியே போடு.
வாங்க. இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரன்னீங்கல்ல, ஆட்டுக்கு ரெண்டு கண்ணு, மாட்டுக்கு ரெண்டு கண்ணு, மனிதனுக்கு ரெண்டு கண்ணு, உங்களுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி பதினோரு நேத்திர கண்கள் எங்கே இருக்கிறது?
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆ ஆ
கால நேரமில்லை, மற்றொரு நாள் நாடகத்தை அப்பொழுது உரைக்கிறேன்.
ஓய் என்னவா
ஏன் அப்படி பார்க்கிறேன்?
தெரிஞ்சா தெரியுதுன்னு சொல்லு, தெரியலன்னா குழாய் மூடிட்டு ஆகுது கூட நான் சொல்கிறேன்.
அதான குறுக்கு திரும்பிட்டானே.
ஆள் ஒரே அடுத்துல பிய்ய பெருக்கான் பெருக்கான்னு பேண்டு போடுவா.
இருக்காம இருக்கா?
என்ன நான் கடவுளப்பா?
இங்க காடவளா வாயாங்க. நான் கேட்டதுக்கு பதில்.
அப்படியா?
ஆமா
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் அங்கத்திலே ஐக்கம் செய்திருக்கூடிய இந்த ஆதி சிவனாகப்பட்டவன் எங்கே கண்களை வைத்திருக்கிறேன் என்று இருக்கிறாயா?
ஆமா. ஆ எங்க கண்கள் வைத்திருக்க?
எனக்கு ஐந்து சிரங்கள், ஐந்து சிரங்களிலே ஒரு சிரத்திற்கு இரண்டு கண்டு என்றால் பத்து.
ஆ ஆ பத்து. ஆ
என் நெற்றியை உற்று நோக்கிப்பார், உற்று நோக்குவாயாக.
ஆ உற்று நோக்குகிறேன் நோக்குகிறேன் நோக்குகிறேன்.
உற்று நோக்குவாயாக.
ஆ பதினொன்று பதினோரு கண்ணு.
என்ன தெரிகிறது? நெத்தியில என்ன தெரியுது?
அது பட்ட பட்டையே தெரியுது கண்ணு.
நெற்றியிலே ஒரு கண், இதையை சேர்த்தினால் பதினோரு கண்கள்.
நெற்றிக்கண். பதினொன்னு. ஆ.
என் மேனியிலே தோண்டு தோண்டு விளையாடக்கூடிய இந்த ஆதிசேஷனுக்கு
ஆ. பால் ஒரு லிட்டர் வாங்கி ஊற்றிருக்கலாம்ல, ஊங்கிக்கிட்டே இருக்குது.
ஏனடா? இல்லை இல்லை, சற்று நேரம் சாய களைப்பாரு இருந்தாலும் ஆயிரம் சிரம், ஆயிரம் சிரத்திற்கு இரண்டு கண்ணுன்னா இருபத்தி பதிமூணு.
ஆ சரி சரி. ஆ. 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 ஆ இருபத்தி பதிமூணு.
உன் கணக்குல மண்ண மாதிரி போட.
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம், இரண்டாயிரமும் பதினொன்று
ஆமாம். ஆ ரெண்டாயிரத்தி பதினொன்று.
சரியா போச்சா?
சரியா போச்சு.
ம், வந்ததோர் நோக்கம் தெரியுமா?
சரி, இப்போ வந்த நோக்கம் என்ன நோக்கம்?
என்னுடைய மனைவியாக விளங்கும் ஆதி உமா பார்வதியானவளை அது வேகமாக கணவர் அழைத்தார் என்று அது வேகமாக அழைத்து வா.
ஆ. ஆ. ஆ இப்படியாகத்தானே பரமசிவனாகப்பட்ட பார்வதி அழைக்க இப்ப பார்வதி அம்மா சபைக்கு தருவார்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.